Hello friends, welcome to iamponni. இப்போது தக்காளி சட்னி அரைச்சி நைட்டுக்கு இட்லி தான் ஊற்ற போகிறேன். அதான் இன்றைக்கி நைட் டிஃபனு. அதுக்கு 3 வெங்காயம், 3 தக்காளி. இது கட் பண்ண பாதி தக்காளி இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணலன்னு எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, பூண்டு, கருவேப்பிலை. கொத்தமல்லி போட்டு அரைச்சோன்னா கொஞ்சம் வாசமாக இருக்கும், சட்னி நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதுக்காக தான் இப்போ வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வதக்க சட்னி அரைச்சிடலாம். வச்சு வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய் போட்டு, காஞ்ச மிளகாய் போட்டு பூண்டு, கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் நல்லா வதங்கி, வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி ஆட் பண்ண போகிறோம். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லியை போட்டு, அது கொத்தமல்லி வதங்கணும்னு அவசியம் இல்லை, சும்மா அந்த சூட்டில் இருந்தாலே போதும். இது ஆறுறதுக்குள்ளே நம்ம இட்லி ஊற்றியாச்சு. முட்டை பொரியல் நான் எப்படி பண்ணுறேன்னு காட்டுறேன். நீங்கள் எப்படி பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிம்பிளாக தாங்க வெங்காயம், தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு போட்டால் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வெறும் பூண்டு மட்டும்தாங்க போடுவேன். இஞ்சி டேஸ்ட் ஹஸ்பண்டுக்கு அவ்வளோ பிடிக்காது. பூண்டு மட்டும் பூண்டு சின்ன சின்னதாக அப்படியே கட் பண்ணி போட்டுக்கிட்டாலே போதும். அவ்வளோதாங்க முட்டை பொரியலுக்கு கொஞ்சமாக கரம் மசாலா, மிளகாய் குழம்பு மிளகுத்தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு பண்ணிடலாம். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. அது கொஞ்சம் வெங்காயம் போட்டு வதக்கிட்டு இது முட்டை தாங்க, அதனால் இவ்வளோ தான் நான் உப்பு கம்மியாக தான் போடுவேன், கம்மியாக தான் சேர்த்துப்பேன் உப்பு.
வதங்கிருச்சுங்க. இதோடய பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டு சும்மா கட் பண்ணி போட்டிருக்கேன். வதங்கிருச்சுங்க. கொஞ்சம் தக்காளி போட்டுடலாம். ஹாஃப் தக்காளி தாங்க, ஹாஃப் தக்காளி போதும். 2 முட்டை தானே. அதே இன்னொரு அடுப்பில் பசங்களுக்கு வேக வச்ச முட்டை வச்சுருக்கேங்க. முட்டை வேக வச்சு கேட்டாங்க, வேக வச்சுருக்கேன். இது ஹஸ்பண்டுக்கு குழம்பு மிளகாய் தூள் கொஞ்சமாக போடுங்க. கொஞ்சமாக குழம்பு மிளகாய் தூள், கொஞ்சம் கரம் மசாலா, கொஞ்சம் மிளகுத்தூள், அவ்வளோதாங்க. இவ்வளோதான். ஊற்றி முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். முட்டை உடச்சி ஊற்றிட்டாங்க. நல்லா கிண்டிட்டு கடைசியாக கொத்தமல்லி போட்டு இறக்கிட்டா முட்டை பொரியல் ரெடி ஆகிடும். அதுக்கப்புறம் இட்லி ஊற்றிட்டா கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான். இட்லிக்கு குக்கரை இது பண்ணிக்கலாம்.
இல்லைம்மா, நீ வீடியோ ஆனே பண்ணாமல் இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்திருக்க.
ஆன் பண்ணலையா?
இப்போதான் நீ ஆன் பண்ணுற.
தக்காளி சட்னி அரைச்சிடலாம். ஆறி போயிடுச்சு பாருங்கள். தக்காளி சட்னிக்கு எல்லாம் போட்டாச்சு, ஆறிடுச்சு. அரைச்சிட்டு வந்துடலாம். தக்காளி சட்னி ரெடிங்க. அவ்வளோதான். இட்லி ரெடி ஆயிடுச்சுன்னா வேலை முடிஞ்சுது. இட்லி ரெடி ஆயிடுச்சுங்க. இது ஆறுனதுக்கப்புறம் எடுத்து பாக்ஸில் கிண்ணத்தில் போட்டு இட்லி சட்னி முட்டை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எல்லாம் ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.